கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகிறேன். ஆகவே தொடர்ந்து நாம் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். ஆவியின் பட்டயத்தை குறித்து நாங்கள் கடந்த முறை நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். இயேசு எப்படி பிசாசை மேற்கொண்டாருன்னு சொல்லி அவர் நமக்கு முன்மாதிரியாக காட்டினார். அதான் நான் எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் நாங்கள் வாசித்தோம். அந்த வாஸ் அந்த வசனத்தின்படி தீங்கு நாளில் அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த தீங்கு நாளே தான் நானும் நீங்கள் வாழ்கிறோம். அப்போ இந்த தீங்கு நாளை நாம் எதிர்த்து தான் நாம் நம்முடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். எதிர்க்காமல் நம்முடைய வாழ்க்கையை வாழ முடியும். ஏனென்றால் இந்த உலகம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பிசாசனுடைய ஆளுகைக்குள் இருக்கிறது, எல்லாம் பொல்லாங்கனுக்குள் கிடக்குறன்னு சொல்லி நாம் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ அதனால தான் வந்து நாம் அவைகளை எதிர்க்க நமக்கு திராணி வர வேண்டும். அதனால தான் வந்து ஆவியின் பட்டத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். அதான் கர்த்தருடைய வசனத்தை நமக்கு தந்திருக்கிறார். அப்போ ஆவியின் பட்டயத்தை எடுக்கிறதுக்கு முன்பாக அந்த முதல் அஞ்சு காரியத்தை நாம் சரி செய்ய வேண்டும். அதான் வேதத்தை எதிர்பார்க்கிறது. அது சரி செய்யாட்டா ஆவியின் பட்டயத்தை என்னால் எடுக்கவும் முடியாது, என்னால் வந்து யுத்தம் பண்ணவும் முடியாது. ஏன்னா எனக்கு அந்த திராணி இல்லாமல் போய்விட்டுரும். அப்போ அதை நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அது சொல்லப்பட்டிருக்கின்றா எதிர்க்கவும் மற்ற சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும் படிக்கு. அப்போ எப்போ எனக்கு அந்த திராணி வரும்னு சொன்னால், அந்த முதல் சொன்ன ஐந்து காரியங்கள், அந்த காரியத்தை நான் சரி செய்தால்தான் எனக்கு திராணி உண்டாகும். அது புறத்தான் நான் ஆவியின் பட்டத்தை நான் எடுத்து நான் எனக்கு அதாவது நம்முடைய குடும்பத்துக்கு விரோதமாய், சபைக்கு விரோதமாய், பிள்ளைகளுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற சத்துருவின் கிரியைகளை நாம் மேற்கொள்ள முடியும். அப்போ எந்த நேரத்தில் என்னென்ன வசனத்தை நான் பயன்படுத்தி அதன் மூலமாக நான் செபிக்க வேண்டும் என்று ஆவியானவர் வந்து எனக்குள்ளிருந்து அவர் சொல்லித் தருவார். பாருங்க, அதனால தான் மிகவும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். பாருங்க, சொல்லப்பட்டிருக்கிற முதலாவது நாம் எதிர்க்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்றது. அப்போ இவைகளை என்றால் பிசாசின் தந்திரங்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? அவைகளை நாம் எதிர்க்க வேண்டும். பாருங்க, பலவிதமாய் தந்திரத்தின் மூலமாக இன்றைக்கு அநேகரை வஞ்சிக்கிறான். இன்றைக்கு சபையை வஞ்சிக்கிறான், ஊழியக்காரரை வஞ்சிக்கிறான், சபை தலைவர்களை வஞ்சிக்கிறான், பாருங்க பிரசங்கிமாரை வஞ்சிக்கிறான், பிழையான உபதேசங்களை கொள்ளும் சொல்லும்படியாக பிரசங்கிமாரை வஞ்சிக்கிறான், விசுவாச குடும்பங்களை வஞ்சிக்கிறான், என் வாலிப பிள்ளைகள் பிள்ளைகளை எல்லாம் வஞ்சிக்கிறான். அப்போ அதனால தான் நாம் அவைகளை எதிர்க்க வேண்டும் இந்த கா இந்த நாட்களில். என்ற கடைசி காலம். அப்போ பிசாசுக்கு தெரியும் தனக்கு காலம், தனக்கு நேரம் இல்லைன்னு சொல்லி அவன் வந்து பாருங்க வேகமாய் அவன் வந்து தன்னுடைய காரியத்தை செய்கிறான். அப்போ நாம் என்ன செய்வோம்? அதுக்கேற்ற விதமாக நாம் எதிர்க்க நமக்கு திராணி உண்டாக வேண்டும். அதான் வேதம் சொல்லுகிறது. அப்போ எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்கள் ஆகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நமக்கு வந்து பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க நமக்கு திராணி உண்டாவதுக்குத்தான் நாம் முதல் பார்த்தோம், ஆண்டவருடைய சர்வாயுத வர்க்கத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி. அப்போ அதை எடுத்தால்தான் ஆவியின் பட்டத்தை எடுக்கக்கூடிய தகுதி அந்த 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 காரியம் நமக்கு உண்டாகும். ஏனென்றால் ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, பிசாசானுடைய இச்சைப்படி செய்ய அவனால் பிடிப்பட்டிருக்கிற அவர்கள் மறுபடியும் மயக்கந்தெளிந்து அவன் கண்ணிக்கு நீங்கத்தக்கதாகவும் சாந்தமாய் அவர்களுக்கு உபதேசிக்க வேண்டும் என்று சொல்லி இங்க கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, என்னவா பிசாசானுடைய இச்சைப்படி செய்ய அவனால் பிடிப்பட்டிருக்கிற அவர்கள். அப்ப அது என்னன்னு சொன்னா, இன்றைக்கு வந்து அவனுடைய இச்சைப்படி செய்வதற்கு நாம் ஒரு அந்த ஒரு மயக்க நிலைமையில நாம் இருக்கோம். அந்த ஏற்கனவே உங்களுக்கு இதை பற்றி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அவனுடைய மயக்க நிலைமையில் இருந்தென்றால் பாருங்க, அந்த மயக்க நிலைமையில ஒரு ஒரு சபையோ ஒரு ஒரு ஊழியக்காரனோ ஒரு விசுவாசியோ இருக்கும்போது அவன் என்ன செய்வான், அவன் தப்பு செய்தாலும் கூட அவனுக்கு அந்த தப்புன்னு கூட அவனுக்கு தெரியாமல் இருக்கும். பாருங்க, அப்போ அது என்ன, அந்த மயக்க நிலைமையில் இருக்கிறபடியால் பாருங்க, ஆப்ரேஷன் செய்யும் போது அவர்கள் முதலாவது அவர்களை மயக்கு மயக்குவார்கள். மயக்கின பிற்பாடு தான் அவர்கள் என்ன செய்ய ஆப்ரேஷன் பண்ணுவார். என்றால் ஆப்ரேஷன் பண்ணும்போது அவர்களுக்கு அது தெரியாமல் இருக்கும். ஏன்னா மயக்க நிலைமையில் இருக்கிறபடியா. அதே போலத்தான் பிசாசு இன்றைக்கு அநேகரை வஞ்சித்து நம்மை ஒரு மயக்க நிலைமையில வைத்திருக்கிறான். அப்போ அதனால தான் வந்து தப்பு செய்தாலும் கூட இது தப்புன்னு கூட நமக்கு தெரியாமல் இருக்கிறது. பாருங்க, சில பேர் வந்து பொய் சொல்லியே பழகிட்டு இப்போ அந்த பொய் சொன்னாலும் கூட அவங்களுக்கு அது தப்பு, இது பாவம் என்று சொல்லி அவங்களுக்கு தெரிய வருவதில்லை. ஏன்னா அதில் மயக்க நிலைமையில் இருக்கிறார்கள். இப்படி பல பல விதமான பாவ கட்டுகளினாலே இன்றைக்கு சபையில் உள்ள ம மக்களை பிசாசு வந்து இந்த மயக்க நிலைமையில வைத்திருக்கிறான். ஏன் என்று சொன்னால் தன்னுடைய இச்சைப்படி அவர்களை நடத்துவதற்கு, தன்னுடைய இச்சைப்படி அவர்களை குழப்புவதற்கு பிசாசு அவர்களை வச்சிருக்கிறான். அப்போ அதனால தான் இதெல்லாம் கவனமாக இருக்கு. அவனுடைய வஞ்சனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இதுக்கு பின்னாலே கிரியை செய்கிற அந்த சத்துருவின் கிரியைகளை வசனத்தை கொண்டு, ஆவியின் பட்டயத்தை கொண்டு நாம் அவனை எதிர்க்க வேண்டும். அதுக்கு தான் நாம் ஒரு போராட வேண்டும், நம்ம யுத்தம் பண்ண வேண்டும். இன்றைக்கு யுத்தம் பண்ணாமல் நாம் ஒன்றுமே செய்ய முடியாது. இன்றைக்கு ஆவிக்குரிய யுத்தத்தை நாம் செய்ய வேண்டும். அப்போ அதுக்கு விசேஷித்த அபிஷேகத்தை கர்த்தர் நமக்கு தருவார். அப்போ அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும். அந்த சர்வாத வர்க்கத்தை குறித்து நாம் நாம் தியானிச்சோம் எவ்வளோ முக்கியம் என்று சொல்லி. அப்போ அதெல்லாம் சரி வராட்டா ஆவியின் பட்டத்தை எடுக்க என்னால் முடியாது, என்னிட நான் யுத்தம் பண்ண போவேன். அதனால தான் வந்து சர்வாத வர்க்கத்தை அந்த முதல் அஞ்சு காரியத்தை நாம் நம்மை ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டும். இந்த ஐந்து காரியத்தில் ஏதாவது தப்பிதம் என்னட்டு இருக்கா, என்னோட இயேசுவோடு ஐக்கியம் எப்படி இருக்குன்னு நான் பார்க்க வேண்டும். அல்லது உலகத்தோடு ஐக்கியமாக இருக்கிறேனா, அல்லது பார்த்தீங்கன்னா நான் வந்து உலக காரியத்தில் நான் ஐக்கியமாக இருக்கிறேனான்னு சொல்லி நாம் பார்க்க வேண்டும். அப்போ அது முக்கியம், கட்சி முக்கியம். இப்படி வரிசை வரிசையாக நாங்கள் பார்த்தோம் நாங்கள் என்னென்ன காரியங்கள்னு சொல்லி. அப்போ ஒரு குற்றமற்ற ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழ்வது, வெளி வாழ்க்கையில் நாம் எப்படி இருக்கிறோம், என்னோடய ரட்சிப்பு எப்படி இருக்கிறது, என்னுடைய விசுவாசம் எப்படி இருக்கிறதுன்னு சொல்லி நாம் வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்க வேண்டும், ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அது நான் எப்படி இருக்கிறேன் என்று சொல்லி அதெல்லாம் சரியாக இருக்கும்போது ஆவியின் பட்டயத்தோடு நான் செபிக்கும் போது உடனே கிரியை நடக்கும், உடனே பிசாசின் கோட்டைகள் எல்லாம் தகர்ந்து போகும். அதுதான் மிக முக்கியம் அந்த காரியத்தை. இரண்டாவது பார்த்தீங்கன்னா, நாம் என்னையும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்க வேண்டும். அதான் அதில் நாங்கள் பார்க்கிறோம் கர்த்தருடைய வார்த்தையை. அப்போ சகலத்தையும் நாம் செய்து முடித்தவர்களாய் நிற்க வேண்டும். அப்போ எதை செய்து முடித்தவர்களாய் நிற்க வேண்டும் என்றால், எபேசியர் அஞ்சாம் அதிகாரம் இருபத்தேழாம் வசனம் சொல்லுகிறது, கரை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கும் தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார். அப்போ அதான், அப்போ எதை செய்து நாம் முடித்தவர்களாய் நிற்க வேண்டும் என்றால், முதலாவது வந்து கரை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் இருக்க வேண்டும். ரெண்டாவது வந்து பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக நான் இருக்க வேண்டும். அப்போ அதுதான் முக்கியம். அப்போ சகல இதெல்லாம் நாம் க கவனத்தில் கொண்டு, நான் இதெல்லாம் நான் கவனித்து இதெல்லாம் ஆராய்ந்து பார்த்து நான் மனம் திரும்பி இப்படி நான் இருக்கும்போது தான் அப்போ வேதம் சொல்லுகிறது சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்க வேண்டும். அப்போ இதுக்கு எதுக்கு அப்போ இதுக்கு எது எனக்கு என்ன தேவை என்றால் தேவனுடைய சர்வாயுத வர்க்கம் அது எனக்கு தேவை. ஆவியின் பட்டயத்தை எடுத்தால்தான் நான் வந்து அவருக்கு முன்பாக நிற்கும் போது கரை திரை பிழையற்ற பரிசுத்தமுள்ள மகிமையுள்ள சபையாக அவருக்கு முன்பாக என்னால் நிற்க முடியும். அதான் அது முக் அந்த முக்கியம். அப்போ அவனுடைய வசனம் முக்கியம். அந்த ஆவியின் பட்டயத்தை எடுக்காட்டா நாம் வந்து கரை திரை இல்லாமல் நாம் அவருக்கு முன்பாக நிற்க முடியாது. என்றால் ஏதாவது ஒரு கரை நமக்குள் இருக்கும், ஏதாவது ஒரு பிழை நமக்குள் இருக்கும். அப்போ அதனால தான் வந்து கர்த்தருடைய ஆவியின் பட்டயத்தை நாம் எடுக்க வேண்டும். அதான் எபேசியர் அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் எப்படியாக சொல்லுகிறது, தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குறதுக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ எப்படியாம் அவர் வந்து தம்முடைய வசனத்தாலே அந்த வசனத்தை கொண்டு அதோடு செய்த தண்ணீர் முழுக்கினால் அவர் நம்மை சுத்திகரிக்கிறார். அப்போ அதனால் என்னுடைய வாழ்க்கையிலே பரிசுத்தம் உண்டாகிறது. அப்போ அப்போ வந்து அப்போ என்னை சுத்திகரித்து பரிசுத்தமாக்குறதுக்கு தேவனுடைய வசனம் தேவை, அதாவது ஆவியின் பட்டயம் தேவை. அப்போ வசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் அதை செய்கிறார். அதான் பார்க்கிறோம். அப்போ தண்ணீர் முழுக்குன்னு சொல்லும் போது அதுதான் ஞானஸ்தானம் என்று நாங்கள் சொல்லுகிறோம். தண்ணீர் முழுக்கண்டா மூழ்கி மூழ்கி ஞானஸ்தானம் எடுப்பது, அதுதான் ஞானஸ்தானம். அப்போ ஞானஸ்தானம் எதற்கு எடுக்க வேண்டும் என்றால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ரோமரில் ஆறாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்துக்குள்ளாக்கும் ஞானஸ்தானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அப்ப ஞானஸ்தானம் ஞானஸ்தானம் எதற்கு நாம் எடுக்கிறோம் என்றால் நாம் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடக்கும்படிக்கு அதான் ஞானஸ்தானம் எடுக்கிறோம். அப்ப பழைய மனுஷன் வந்து கிறிஸ்துவோடு மரித்து கிறிஸ்து எப்படி உயிரோடு பிதாவின் வல்லமையினாலே கிறிஸ்து எப்படி உயிரோடு எழுப்பப்பட்டாரோ அதே போலத்தான் நானும் ஒரு புதிதான ஜீவனுள்ளவனாய் நடந்து கொள்ளும்படியாக நான் எழுப்பப்படுகிறேன். அப்போ பழைய மனுஷக்குரிய காரியங்கள் வந்து எனக்கு விட்டு கலைந்து போயிருக்க வேண்டும். அப்போ என்னுடைய நடக்கை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு புதிதான ஜீவன் உள்ளவனாய் நான் நடக்க வேண்டும். அப்போ அதான் ஞானஸ்தானம் நாம் எடுக்கிறோம். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஞானஸ்தானம் வந்து அந்த சரியான அர்த்தம் தெரியாமல் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வயசு வரும்போது ஞானஸ்தானம் எடுப்பார்கள். ஒரு திருமணம் செய்ய வேணும்னு சொன்னால் அவர்கள் ஞானஸ்தானம் எடுப்பார்கள். மாத்தங்க இப்படி பலவித தங்கள் சொந்த தேவைகளுக்காக அவங்களுடைய காரியங்களுக்காக ஞானஸ்தானம் இன்றைக்கு எடுக்கப்படுகிறது. ஆனால் உண்மையான ஞானஸ்தானம் எதுக்குன்னு சொன்னால், நான் ஞானஸ்தானம் எடுத்த பிற்பாடு என்னுடைய வாழ்க்கை வந்து ஒரு புதிதான ஜீவனுள்ளாக நான் நடக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையிலே மாற்றம் காணப்பட வேண்டும். இன்றைக்கு உங்களை பார்த்து ஒரு கேள்வியை கேட்க நான் விரும்புகிறேன். பாருங்க, நீ ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு முன்பாக உங்களுடைய வாழ்க்கையும் ஞானஸ்தானம் எடுத்த பிற்பாடு உங்களோட வாழ்க்கையும் ஒரு நீ சிந்திச்சு பாருங்க, ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கான்னு சொல்லி. ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு முன்பாக இருந்த வாழ்க்கைக்கும் இப்ப இருக்கிற வாழ்க்கைக்கும் என்ன மாற்றம் இருக்கு பாருங்க. அதே பொய், அதே ஏமாற்று, அதே எரிச்சல், அதே பொறாமை, அதே மாமிச காரியங்கள். அப்ப என்ன மாற்றம் இருக்கு? அப்ப உண்மையான ஞானஸ்தானம் எடுத்தால் நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாக வேணும். அதுக்கு தான் ஞானஸ்தானம் எடுக்கிறோம். புதிதான ஜீவனோடு நடந்து கொள்ளும்படியாக நாம் எடுக்கிறோம். அதான் ஆண்டவர் வந்து சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து வந்து நிக்கோதேமுக்கு சொல்லுகிறார், மறுபடியும் பிறவாவிட்டால் வந்து நான் பரலோகம் போக முடியாதுன்னு சொல்லி. அப்ப நான் மறுபடியும் பிறக்கிறது தான் இதுதான் அர்த்தம். ஒரு புது மனுஷனா நான் வந்து என்னுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். ஆக மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.